பள்ளியில் தான் முடியும். எனவே பள்ளி என்பது நம்ம வாழ்க்கையின் ஒரு அங்கம், ஒரு அங்கம் மட்டுமல்ல, வாழ்க்கை அதிலிருந்து தான் தொடங்குகின்றது, முடிகின்றது. எனவே இந்த நேரத்திலே இந்த பள்ளியை கட்டி கொடுத்தவர்களுக்காக நாங்கள் மனப்பூர்வமாக துவா செய்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். அவர்களுக்கு இந்த பள்ளியின் மூலமாக காலம் உள்ளவரை, கியாமத் நாள் வரை, இவ்வுலகிலும் மறுமையிலும் அவர்களுக்கு இதற்கான நன்மையை கிடைக்க வேண்டும் என்று நாம் இதயபூர்வமாக மனதார துவா செய்கின்றோம். மேலும் என் அருமை சகோதரர்களே, இந்த பள்ளியின் நிகழ்வு என்று சொன்னபோது இந்த பள்ளிக்காக ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமியர்கள் என்று மேலும் சமூகத்தில் இருக்கக்கூடிய சில தலைவர்களும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சில நலம் விரும்பிகளும் இதற்காக தங்களுடைய உடல் உழைப்பை உழைப்பை கொடுத்திருக்கின்றார்கள். இதற்காக ஏதோ ஒரு வகையில் அவர்கள் முயற்சி செய்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்காகவும் இந்த நேரத்தை நாம் துவா செய்கின்றோம். அவர்களை நன்றியறிதலோடு நாம் நினைவு கூறுகின்றோம். எனவே சொந்தங்களே, இது ஏக இறைவனை வணங்கக்கூடிய பள்ளியாகும். வணக்கத்திற்குரியவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை இல்லை, துணை இல்லை. மேலும் அந்த இறைவனை அறிந்து புரிந்து நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு இறைவன் பல தூதர்களை அனுப்பி இருக்கின்றான். இறுதியாக அனுப்பப்பட்ட முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய வழிகாட்டியும் எங்களுடைய தூதராகவும் இருக்கின்றார்கள். அவர்கள் காட்டிய அந்த வழியில் எங்கள் உயிர் உள்ளவரை நாங்கள் செயல்படுவோம். இந்த வழியில் எங்களுடைய செயலால் மக்களுக்கு சான்று பகர்வோம். எங்களுடைய சொல்லும் செயலும் மற்றவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குமே தவிர எந்த தீங்கு பயக்கக்கூடியதாக இருக்காது என்று இந்த நேரத்தில் இறைவனை முன்வைத்து நாங்கள் சாட்சியம் அளிக்கின்றோம். என் அருமை சகோதரர்களே, இந்த பள்ளி என்பது இந்த ஊரில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. அவர்கள் வக்ஃப் செய்த போது சொன்னார்கள், இன்றைய தினம் இந்த பள்ளி உலகில் இருக்கக்கூடிய ஏக இறைவனை வணங்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சொந்தமானது. ஆனால் இந்த பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு, இதனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு, இதற்கு செய்ய வேண்டிய சில மராமத்து பணிகள் இவையெல்லாம் இந்த ஊர் மக்களை சார்ந்ததாகும். யார் தன்னை ஒரே இறைவனை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சாட்சியம் பகர்கின்றாரோ அவர் அனைவரும் இந்த பள்ளி அவர்களுக்கு சொந்தமானது. மேலும் இந்த பள்ளி என்பது வணக்கஸ்தானம் என்பது மட்டுமல்ல, வாழ்க்கையில் நடைபெறுகின்ற அத்துணை நிகழ்வுகளும் இங்கிருந்து தான் நடைபெறும். எனவே இது முஸ்லீம்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இங்கே இருக்கின்றீர்கள், நீங்கள் வந்து பாருங்கள். இந்த பள்ளியில் உங்களுக்கு ஏதேனும் தேவை என்றால் உங்களுடைய சுய தேவைகளை, உங்களுடைய செயல்பாடுகளை இங்கு அமைத்துக் கொள்வதற்கு நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும்.
இதனை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம், செய்திகளில் கேள்விப்பட்டிருக்கலாம். பள்ளிவாசல் என்பது இக்கட்டான சூழ்நிலையில், இக்கட்டான நேரங்களில் பள்ளிவாசலை முஸ்லிம்கள் மக்களுக்காக திறந்து விட்டார்கள், தங்குவதற்காக. வெள்ள நேரங்களில் இன்னும் இது போன்ற பல இயற்கை சீற்றங்களில் என்று நீங்கள் படித்திருக்கலாம். அதனை இந்த ஊர் மக்கள் செயலாகவும் பார்ப்பதற்கு உங்களை அழைக்கின்றோம். மேலும் இந்த பள்ளி என்பது ஏக இறைவனை வணங்குவது மட்டுமல்ல, மாறாக அந்த ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள் அதற்கு தங்களுடைய சொல்லாலும் செயலாலும் இங்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள் அனைவருக்கும், இந்த ஊர் மக்களுக்கு குறைந்தபட்சம் இதனை நீங்கள் பறைசாற்ற வேண்டும், சொல்ல வேண்டும், அவர்களுக்கு ஏக இறைவனை குறித்த அறிமுகம் செய்ய வேண்டும். அதற்கு இது ஒரு கேந்திரமாக திகழ வேண்டும். வெறும் ஒரு நாளைக்கு ஐந்து வக்து தொழுகை என்பது மட்டுமல்லாமல், மாறாக இது தொழுகையை தாண்டி வாழ்வில் நடைபெறுகின்ற நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்ற அத்துணை நிகழ்வுகளும் இங்கிருந்து தான் தொடங்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான வாய்ப்பினை உங்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். இன்றைய தினம் இது புது பொலிவுடன் புதிய பள்ளி உங்கள் கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனதருமை சகோதரர்களே, என்ன நோக்கத்திற்காக பள்ளி கட்டப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவு செய்யும் முகமாக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் வாய்ப்பளிப்பான். இந்த பள்ளிக்காக உதவிய பொருளாதார ரீதியாக, உடல் ரீதியாக, தங்களுடைய கருத்தியல் ரீதியாக, தங்களுடைய துவாவாக செய்த ஒவ்வொருவருக்கும் நாம் நன்றி செலுத்துகின்றோம். அதிலும் குறிப்பாக சில சகோதரர்களை நான் இங்கு பார்க்கின்றேன். நான் இந்த பள்ளிக்கு சில வேளையாக வருகின்ற போது சில சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்த சிலர் என்னிடம் கேட்டார்கள், எப்பத்தான் பாய் பள்ளியை முடிப்பீங்க? உண்மையில் அவர்கள் கேட்டது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இன்னொரு புறத்தில் இப்படியும் நம் மீது, பள்ளியின் மீது அக்கறை கொண்ட சமுதாயத்தோடு நாம் இருக்கின்றோம். எனவே அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றி உரித்தாக்குகின்றேன். எப்போதும் நாம் சகோதரர்கள். எனவே இந்த சகோதரத்துவம் என்றும் சீரோடும் சிறப்போடும் இருக்க வேண்டும். இந்த பள்ளி அதற்கு ஒரு துணையாக இருக்கும். இந்த பள்ளியின் இந்த நிகழ்வும் அதற்கு துணையாக இருக்கும் என்கின்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த தலைமுறை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.